NPNK தேவிருது 2025ஆம் ஆண்டின் NPNK 7ஆம் ஆண்டு தே விருது விழா. ஊடகத்துறை. ஊடக உலகம் என்பது உலக செய்திகளை மட்டுமல்ல, உள்ளூர் நிகழ்வுகளையும் தரும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தாமிரா டிவி திருமுருகன் அவர்கள். திருநெல்வேலியில் 90ஆம் ஆண்டுகளில் ஆடியோ கேசட் ரெக்கார்ட் செய்வதில் தொடங்கி 2000 ஆண்டுகளில் நெல்லை நியூஸ் என்ற பெயரில் சேட்டலைட் வழியாக தமிழகத்திலேயே முதன் முறையாக உள்ளூர் செய்தி சேனலை துவங்கியவர்தான் திருமுருகன் அவர்கள். அதன் பிறகு கரண் டிவியில் தொழில்நுட்ப பிரிவிலும் நேரலை நிகழ்வுகளையும் படம் பிடித்து பொதுமக்களின் கண்களுக்கு விருந்தாக்கியவர். அப்போதே திருச்செந்தூர் கந்தசஷ்டி மற்றும் குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழாக்களை நேரலையாக வழங்க ஆரம்பித்தவர். 25 ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய பெரிய சேனல்களே நேரலை வழங்க தயங்கிய நேரத்தில் உள்ளூர் நிகழ்வுகளையும் உலக அளவில் கொண்டு சேர்த்தவர். 2017ஆம் ஆண்டு தாமிரா டிவி என்ற ஒரு தொலைக்காட்சியை தொடங்கி உங்கள் பதிவு நிரந்தர பதிவு என்ற சொல்லாடலுடன் தொடர்ச்சியாக அரசு புத்தக திருவிழா, திருநெல்வேலி தாமிரபரணி புஷ்கரணி தொடங்கி இந்தியா முழுவதும் 8 மாநிலங்களின் புஷ்கரணிகளையும் பிரம்மபுத்திரா, யமுனா, சரஸ்வதி என்று பல நதிகளின் வரலாறுகளையும் பதிவு செய்து ஒளிபரப்பு செய்தவர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை 10 நாட்கள் தொடர் ஒளிபரப்பு செய்து சாதனை புரிந்தவர். வட இந்தியாவில் இவர் காலடி படாத மாநிலங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு பயணம் செய்து அங்குள்ள ஆன்மீக நிகழ்வுகளையும் இலக்கிய கலாச்சார நிகழ்வுகளையும் தனி ஒரு நபராக இருந்தே ஒரு மிகப்பெரிய ஊடக இயக்கமாக செயல்பட்டு படம் பிடித்து படத்தொகுப்பு செய்து நேரலையில் அதை வெளியிட்டு என்று பல்துறையிலும் கலக்கிக் கொண்டிருப்பவர். குறிப்பாக அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் நடந்த புஷ்கரம் மற்றும் பிரம்மபுத்திரா புஷ்கரம் இவருடைய பதிவுகளில் மிக சிறப்பானது. எந்த ஒரு நிகழ்விற்கும் பொருளாதார பலனை முன்னெடுத்து இவர் செல்வதில்லை. நல்ல நிகழ்வென்றால் அங்கே இருப்பேன் என்று பல நிகழ்வுகளில் கட்டணம் இல்லாமல் சுய விருப்பத்தோடு சென்று தன்னார்வமாக பதிவு செய்து வருபவர். உள்ளூரில் ஊடகம் நடத்தினால் என்ன, உலக அளவில் என்னால் ஊடக நிகழ்வுகளை வழங்க முடியும் என்ற உறுதியோடு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு அதையும் தாண்டி 40வது நாளே மீண்டும் புகைப்பட கருவியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு படப்பிடிப்புக்கு செல்ல தொடங்கிவிட்டார். இதோ இந்த தேவிருது நிகழ்வையும் 7ஆம் ஆண்டாக தொடர்ந்து நேரலை செய்து வரும் ஊடக பிரிவில் இன்னும் பல உன்னத பணிகளை உற்சாகத்துடன் தொடர்ந்து செய்ய காத்திருக்கும் திரு தாமிரா திருமுருகன் அவர்களை வாழ்த்தி 2025ஆம் ஆண்டின் NPNK 7வது தேவிருது விழாவில் சிறந்த ஊடகவியலாளர் என்பதற்கான தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது NPNK. நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.